திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதரால் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நாற்பத்தி மூணாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு மென்மேலும் பெருகணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும். வாங்க இன்றைக்கி நம்ம கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம். திருச்சிற்றம்பலம். தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். தூசு ஆம் மணியும் தூய்மையான இரத்தின மணிகளும், துகிலும் புனைவாள் ஆடைகளும் அணிகின்ற வள்ளி பிராட்டியாரின் வள்ளி பிராட்டியாரின் நேசா காதலனே முருகா முருகப்பெருமானே, நினது அன்பு அருளால் நீ காட்டிய அன்புடன் கூடிய அருளினால் ஆசா நிகலம் ஆசையாகிய விலங்கு துகள் ஆயின பின் தூள் தூளாக பொடியான பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. மௌன நிலையுடன் கூடிய அனுபூதி நிலை எனக்கு கிடைத்தது. எவ்வளோ அருமையாக விளக்கம் சொல்லியிருக்கார் பாருங்க. நினது அன்பு அருளால் நீ காட்டிய அன்பு அன்புடன் கூடிய அருளினால் ஆசையாகிய விலங்கு தூள் தூளாக பொடியான பின் மௌன நிலையுடன் கூடிய அனுபூதி நிலை எனக்கு கிடைத்தது அப்படின்னு அருமையாக பாடியிருக்காரு. இந்த அவர் மேலே எவ்வளோ நம்ம ஒரு அன்பும் கருணையும் வச்சோம்னா இப்படியான நல்ல அருள் நம்மளுக்கும் கிடைக்கும். அவர் அழகாக அருணகிரிநாதர் விளக்கியிருக்காரு. நான் வச்ச அன்பின் காரணமாக எனக்கு இந்த மாதிரியான அன்பு அருள் அன்புடன் கூடிய அருளினால் எங்களுக்கு எனக்கு கொடுத்துருக்கீங்களே, மௌன நிலையுடன் கூடிய அனுபூதிய நிலையை எனக்கு கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ வாங்க நம்ம மறுபடியும் அந்த பாடலை பாடுவோம். தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. உங்களுடைய ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலை கொடுத்துக்கிட்டு வராரு. இந்த ஐம்பத்தி ஒரு பாடல்களில்
ஐம்பத்தோராவது பாட்டு, நாற்பத்தி மூணு
இன்றைக்கி பாடினது நாம் நாற்பத்தி மூணாவது பாடல்.
மூணாவது பாட்டு.
இது மொத்தம் ஐம்பத்தி ஒரு பாடல். இன்னும் நம்மளுக்கு இருக்கிறது கொஞ்சம்தான். இதை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. பாட தெரிஞ்சவங்க பாடுங்க, புக்கு வாங்கி வச்சின்னு பாடுங்க. இதெல்லாம் புத்தக கடையில் கிடைக்கும், கேட்டிங்கன்னாவே த தருவாங்க. சில புத்தகத்தில் கந்தர் அநுபூதி, கந்தர் அந்தாதி எல்லாம் சேர்ந்து கிடைக்கும். திருப்புகழ் புக்கில் ஒரு சிலதெல்லாம் கிடைக்கும். கேட்டு வாங்கி வச்சுக்கின்னு படிங்க. படிக்க தெரிஞ்சவங்க, படிக்க தெரியாதும்மா அப்படின்றவங்க சில மணி துளிகளை செலவு பண்ணி கேளுங்க. கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பரிபூர்ணமாக பெறுங்க. கூடுமான மட்டும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு வரையும் மௌன விரதம் கடைப்பிடிங்க. உங்களுக்கு ரொம்ப இஷ்ட சித்தி ஆகும். முருகப்பெருமான் சீக்கிரமாக வந்து துணை செய்வார். இப்போ நம்ம ஒரு லெட்ரு எழுதுகிறோம். லெட்டரில் எழுதுனா அது வந்து ரெண்டு நாள் கழிச்சு போகும் அந்த தபாலில், அந்த நாளில். அதுக்கப்புறம் தந்தின்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்போ உடனே ஃபோனை போடுறோம். அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உடனடியாக ஃபோன் போட்டு நம்ம கேட்டுக்கலாம். ஏங்க கொஞ்சம் அவசர செலவு இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு பே பண்ணுங்க அப்படின்னு அவர் கூகுளில் பே பண்ணிடுவார். அது மாதிரி அவ்வளோ ஸ்பீடான காலத்துக்கு தக்கனபடி க கடவுள் குடும்பம் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். எனக்கு செய்கிறாருப்பா, அதை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். எந்த கஷ்டம்னாலும் உடனே எனக்கு அருள் பாலிப்பார், உங்களுக்கும் அருள் பாலிக்கணும்னு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.